அவங்க வந்தா நாங்க போவோம் அவங்க தந்தா நாங்க கொடுப்போம் நாங்க கொடுத்ததை அவர்கள் வாங்கி கொண்டால் அவர்கள் தருவதை நாங்கள் வாங்கிக் கொள்வோம் இது பிசினஸ் இல்லையா இது ஒரு வியாபாரம் கொடுத்து வாங்குறது எவ்வளவு அழகா சொல்றாங்க அப்படி இருக்க கூடாது அவர்கள் தரவில்லை என்றாலும் நீங்கள் கொடுங்கள் அவர்கள் அழைக்கவில்லை என்றாலும் நீங்கள் போங்கள் அவர்கள் உங்களை ஏசினாலும் அவர்களை நீங்கள் வாழ்த்துங்கள் அவர்கள் உங்களுடைய வீட்டுக்கு வர முடியாது என்று சொன்னாலும் நீங்கள் அவர்கள் அழைக்காத போதும் உங்க வீட்டுக்கு போங்க நமக்கு உத்தரவிடுவது செல்லலா அழி செல்லும் கேட்கணும் நம்முடைய பயணம் என்பது ஆகிரத்தை நோக்கி சுவனத்தை நோக்கி ஜன்னத்தை நோக்கி இருக்கணும்